அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nature's Gift page. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கை மரத்தை பற்றி. இந்த முருங்கை மரத்துக்கு இன்னொரு பேர் மிராக்கிள் ட்ரீ. இந்த இலையில் vitamin A, C, B1, B2, B3, B6, magnesium, zinc இதெல்லாம் நிறைய இருக்குது. இது ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்குது, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, உடம்புல இருக்கிற கொழுப்போட அளவை குறைக்குது, ரத்த அணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யுது. இதை பார்த்தீங்கன்னா இதோட இலை, பூ, காய், பட்டை, வேர், ஏன் இந்த மரத்தில் இருக்கிற பிசும் கூட அவ்வளோ நன்மை நமக்கு கொடுக்குது. நம்ம இப்போ ஒவ்வொரு பாகத்தும் அதோட என்னென்ன நன்மையை கொடுக்குது, அதை எப்படி பயன்படுத்தி அந்த நன்மைகளை நம்ம எப்படி முழுசாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு முருங்கை இலையை பற்றி பார்ப்போம். இந்த முருங்கை இலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அலசி வச்சுருக்கேன். 5 பூண்டு எடுத்திருக்கேன். 5 எண்ணிக்கையில் மிளகு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கு நெய் வேணும் நமக்கு, அது நெய் எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு ஒரு ரெசிபி செஞ்சு காமிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். பூண்டு 5 பல்லு பூண்டை வதக்குறேன். நெய்யில் வதக்கணும். கீரையை சேர்க்குறேன். கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த அஞ்சே அஞ்சு மிளகையும் கொஞ்சோண்டு சீரகத்தையும் பொடி பண்ணி இது கூட சேர்க்க போகிறோம். பரட்டி விட்டு இறக்கிற வேண்டிதான். இதை சூடான சாதத்தில் பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நன்மை கொடுக்குது. ரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து உடலை சீராக வச்சுக்கொள்ள உதவுது. பாலூட்டுற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் நல்லா சுரக்க செய்யுது. கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து இதை சாப்பிட்டு வந்தோம்னா பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறதோட பிரசவமும் சுகப்பிரசவம் ஆகும். மலச்சிக்கல், வாய்ப்புண், வயிற்றுப்புண் நீங்கும். இந்த இலைய காஞ்ச பிறகும் அதோட ஊட்டச்சத்து அப்படியே இருக்கிறதாங்க இதோட இன்னொரு முக.
அடுத்ததான் முருங்கைக்காயை பற்றி சொல்கிறேன். முருங்கைக்காயோட மிளகு, ஓமம், பெருங்காயம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து போட்டு சூப் மாதிரி வேக வச்சு சாப்பிட்டு வந்தோம்னா செரிமான கோளாறு, வயிற்று வலி, வயிற்று புண்ணு, மலச்சிக்கல் எல்லாம் நீங்கிரும். உடலுக்கு ரொம்ப பலத்தை கொடுக்கும். முருங்கைப்பூ, இந்த முருங்கைப்பூவை ஒரு கைப்பிடி அளவு அரைச்சி பாலில் கொதிக்க வச்சு பனங்கள் கண்டு கலந்து 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் குடிச்சிட்டு வந்தோன்னா கண் எரிச்சல், உடற் சூடு எல்லாத்தையும் குணமாக்கும்.
அடுத்ததா இந்த முருங்கை மரத்தோட பட்டையை பற்றி பார்ப்போம். இந்த முருங்கை பட்டையை உரித்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வீக்கத்தோட மீது வீக்கம் மேலே வச்சு கட்டினோன்னா வீக்கெல்லாம் குறையும். இதை உரித்து சாறு எடுத்து குப்பைமேனி சாறு சேர்த்து தேங்காய் எண்ணெயோட காய்ச்சி சொறி சிரங்கு இந்த மாதிரி தோல் நோய் மேலே பூசிட்டு வந்தோம்னா விரைவில் குணமாகும். இந்த முருங்கை மரத்தோட வேர், அதில் கூட நிறைய நன்மை இருக்குங்க. முருங்கை மரத்தோட வேரோட சாரோட பால் சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தோன்னா விக்கல், இரைப்பு, உடல் வலி, கை கால் வலிலாம் குறையும். முருங்கை விதை, இப்படி காஞ்ச முருங்கை காயோட விதையில நிறைய கால்சியம் இருக்குது. இதை காய வச்சு பொடி பண்ணி பாலில் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா தூக்கமின்மை, மூட்டு வலி அதெல்லாம் சரி பண்ணுது. உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை எரிக்க உதவுது. உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்குது. இப்படி இந்த மரத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாகமும் நமக்கு அவ்வளோ நன்மையை கொடுக்குது. இதை நம்ம மிராக்கல் ட்ரீன்னு சொல்லாமல் வேறு என்னன்னு சொல்கிறது? Be natural.